அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய் குறித்த கேள்விக்கு சம்பந்தமே இல்லாம எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா சீமான பாராட்டி தள்ளி இருக்கிறது அப்படின்றது அந்த இடத்துல நேர்காணல் எடுத்த அனைவருமே ஆச்சரியப்படுத்தி இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இதற்கு முழுக்க முழுக்க என்ன காரணம் அப்படின்னா, விஜய் அவர்கள் என்னதான் தன்னுடைய சொந்த மகனாக இருந்தாலும் அவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா சீமானுடைய பேச்சில் தான் அதிகமாக இம்ப்ரெஸ் ஆகியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீமானுடைய பேச்சு தான் அதிக அளவில் அவர் ஈர்த்திருக்கு அப்படின்றதும் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த ஒரு விஷயத்தினால தான் விஜய் அவர்கள் குறித்த நெறியாளர் கேள்வி எழுப்பிய போது, இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் நான் பார்த்து வியந்த ஒரு அரசியல் தலைவன் தான் அது சீமான் தான் அப்படின்னு. ஏன்னா அவருடைய பேச்சுக்கள் தான் இப்போ இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆரம்ப காலத்தில் சீமான் அவர்கள் நம்ம அனைவருமே எதிர்த்திருக்கலாம். அதற்கு பிறகு போக போக பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே ஈர்க்கும் வண்ணம் இருக்கிறதுனாலையும் தமிழ்நாட்டு அரசியலில் இவர் சொல்ற மாதிரி நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே தமிழ்நாடு பல மடங்கு மேம்படும் அப்படின்ற காரணத்தினாலையும் இவருடைய அரசியல் மேல ஒரு மிகுந்த மரியாதையை நான் வச்சிருக்கேன் அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வியாக நெறியாளர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, உங்க மகனான விஜய் பார்த்தீங்கன்னா தற்போது திமுக, பாஜக, அதிமுக அப்படின்ற எல்லா கட்சிகளையுமே ரொம்ப தைரியமாக விமர்சனம் பண்றாரு, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிய போது, என்னுடைய மகன் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே எல்லா சீமானுடைய பேச்சுக்களையும் கேட்டு தன்னை வேற மாதிரி தயார் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு பயப்படாத தலைவனாக சீமான் இருக்கும்போது அவனுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒவ்வொரு ரசிகனும் ஒரு ஒவ்வொரு தொண்டனும் சரி பயம் இல்லாம தானே இருக்கணும் அப்படின்னு விஜய் முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் மாதிரி தான் பண்றாரு அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் ஒத்துட்டு இருக்காரு. ஏன்னா விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சீமானுடைய எல்லா பேச்சுக்களையுமே விஜய் கேட்பாரு. சீமானுடைய ஒரு மிகப்பெரிய ரசிகனாக விஜய் இருக்காரு அப்படின்ற விஷயத்தை அவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா பொது வெளியிலேயே போட்டு உடைச்சிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தினால தான் விஜயும் சீமானும் வருங்காலத்தில் இணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருமே எதிர்பார்த்தது போது இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கிற காரணத்தினால தான் தற்போது தனிச்சு நின்றுட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் சீமானுக்கும் விஜய்க்கும் தற்போது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது 26ல இல்லைன்னா கூட 31ல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க இருவருமே இணைந்து அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்து கணிப்புகளை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, விஜய் குறித்த கேள்விகளுக்கு சீமானை குறித்து பதிலளித்திருக்கக்கூடிய எஸ் ஏ சந்திரசேகர் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.